சூரியன் மற்றும் நிலவின் பாதையில் சுழலுவது குறித்து Qur'an என்ன கூறுகிறது என்பதை பற்றி இந்த காணொளியில் காண்போம். இதை பற்றி Qur'anil அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் முப்பத்து மூன்று அல்லாஹ் கூறுகிறான்: இன்னும் அவனே இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் படைத்தான். வானில் தத்தமக்குரிய வட்டவரைக்குள் ஒவ்வொன்றும் நீந்துகின்றன. இந்த வசனம் ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே சூரியன் மற்றும் நிலவின் ஒழுங்கான பாதைகள் குறித்து விளக்குகிறது. நவீன அறிவியலின்படி சூரியனும் நிலவும் தனித்தனியான பாதையில் சுழல்கின்றன. சூரியன் Milky Way Galaxy-யின் மையத்தை நோக்கி பயணிக்கிறது. இது சோலார் ஏபெக்ஸ் என அழைக்கப்படுகிறது. சூரிய மண்டலத்தில் உள்ள அனைத்து கோள்களும் சூரியனுடன் கூடியே சுழல்கின்றன. நிலவு அதேபோல பூமியை சுற்றி ஒழுங்காக சுழல்கிறது. இந்த உண்மைகளை நவீன தொலைநோக்கு கருவிகள் மற்றும் விண்வெளி ஆய்வுகள் உறுதிப்படுத்தியுள்ளன. இதை ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு யாரால் கூற முடியும்? நிச்சயமாக அல்லாஹ் ஒருவனே.